வேர்ச்சொல்லினுடைய செகண்ட் பார்ட் வீடியோ தான் என்ன செய்ய போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். கொல்லாமை அப்படின்றதனுடைய அந்த எதிர்மறை தொழில் பெயர்ல இருந்து வேர்ச்சொல் எழுதுக. கொல்லாமை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல அது கொல் அப்படிங்கிறதா என்னது அப்படின்னா வேர்ச்சொல். இது வந்து ஒரு எதிர்மறையா சொல்லும் போது கொல் அப்படின்னா கொல்றது, அதனுடைய எதிர்மறை அப்படின்னா கொல்லாமை. கொல்லாமை அப்படின்னு சொல்லும் போது இதனுடைய இலக்கண குறிப்பு என்னன்னா எதிர்மறை தொழில் பெயர் கொல்லாமை. அப்ப அதோட அதுல இருந்து நம்ம வேர்ச்சொல் கண்டுபிடிக்கிறது கொல், ஆப்ஷன் ஏ. கொடுத்தான் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் என்ன? கொடு. கொடுத்து அப்படின்னு இகரத்திலேயோ உகரத்திலேயோ முடிஞ்சிருக்க ஒரு எச்சம் கண்டிப்பா வினையெச்சமா இருக்கும். இதுக்கு அடுத்து வரக்கூடிய சொல் ஒரு வினைச்சொல். கொடுத்து முடித்தான், கொடுத்து வந்தான், அந்த மாதிரி வர்றது. கொடுத்த அப்படின்னு சொல்றாங்க, அகரத்துல முடிஞ்சிருக்க ஒரு எச்ச சொல். அதுக்கு அடுத்தது கண்டிப்பா ஒரு பெயர் சொல்லாக தான் இருக்கும். கொடுத்த பரிசு, கொடுத்த புத்தகம். அடுத்து வினையடி சொல். புத்தகம் மேசையில் இருக்கிறது, இரு, அந்த இடத்துல இரு அப்படின்னு சொல்றது வினையினுடைய அடிப்பகுதி. இருக்குது அப்படிங்கிறதா அடிப்பகுதி. காய்ச்சல் இருக்கு, இருக்கு, இரு அப்படிங்கிறதா அதனுடைய வேர்ச்சொல். வாழ்க்கை அப்படிங்கிறதனுடைய வேர்ச்சொல் வாழ். இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. வாழ்தல் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. இதனுடைய வேர்ச்சொல் என்ன அப்படின்னா வாழு அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. ஆனா என்னது? வாழ் அப்படிங்கிறதா கரெக்டான வேர்ச்சொல். அப்ப வாழ்க்கைனா தொழில் பெயரை குறிக்கக்கூடியது. அழுத்தல் அம்மை கைனாலே தொழில் பெயர் தானே. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. தூய்ப்பது அப்படின்னா தூய். அடுத்ததான் பயின்றான் அப்படின்னு சொல்றாங்க. பயின்றான் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் என்னது? பயில். படி அப்படின்றதா பயில், கட்டளை சொல். நடத்தல் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் நட, கட்டளை சொல். போட்டேன் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் போடு. வருதல் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் வா. கண்டான் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் கான். அடுத்து அறியேன் அப்படின்னா எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்றது. அதனுடைய அது வேர்ச்சொல் என்னது அப்படின்னா எனக்கு தெரியாது, அறியாமை அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் எதுல இருந்து இந்த சொல் விரிஞ்சிருக்கு அப்படின்னா அறி, அறிந்து கொள், ஆப்ஷன் ஏ. அடுத்து படித்தவர் அப்படின்ற வினையாளனையும் பேரினுடைய வேர்ச்சொல் என்னன்னா படி, ஆப்ஷன் ஏ. படித்த அப்படின்னு அகரத்துல முடிஞ்சிருக்கக்கூடிய ஒரு எச்ச சொல் இங்க ஒரு பெயர் சொல்லை கொண்டு முடிஞ்சா அது பெயரெச்சம். படித்த புத்தகம். படித்தல் அப்படின்றது தொழில் பெயர். நின்றான் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் நில்லு. சுடுதல் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் சுடு. வந்தான் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் வா. அடுத்து வென்றார் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் என்ன அப்படின்னா வெல், ஆப்ஷன் சி. ஒரு கட்டளை சொல்லாக தான் இருக்கும் எப்பவுமே. ஏன் நீங்க வென் அப்படின்னு போட மாட்டோம், வெல் வெற்றி பெறு, வெல் ஜெயிச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்றது. வந்தவர் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் வா. வருகிறான் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் வா. சரிங்களா? வந்தவர் அப்படின்னா அது வினையாளனையும் பெயர், அதோட வேர்ச்சொல்லும் வா தான். அடுத்தது வாழ்க்கை அப்படிங்கிறதனுடைய வேர்ச்சொல் வாழ், ரிப்பீட்டட் கொஸ்டின் இது. அடுத்ததா தந்தான் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல். தந்தான் அப்படின்றதோட வேர்ச்சொல் என்னன்னா தா. தருதல் அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்விகுதி பெற்ற ஒரு தொழில் பெயர். சரியா? தந்த அப்படின்னா அகரத்துல முடிஞ்சிருக்கு, தந்த பெட்டி, பெயர் சொல்ல முடிஞ்சா பெயரச்சம். அடுத்து கேட்டனன் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் கேள்.
கேட்ட அப்படின்னு அகரத்துல முடிஞ்சிருக்கு. இதுக்கு பக்கத்துல ஒரு பெயர் சொல் வந்துச்சுன்னா அது பெயரெச்சம். பார்த்தான் அந்த வினை முற்று பெற்றிருக்கு, அதோடைய வேர்ச்சொல் என்னன்னா பார். தருகுவன் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் தா. காப்பார் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் கா, பாதுகாத்தல். தருகின்றனர் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் தா. உறங்கினாள் அதோட வேர்ச்சொல் உறங்கு. காலதேவன் கையில் உறங்குவாய் உறங்குவாய்ன்னு சொல்லுவாங்க கம்பராமாயணத்துல. உறங்கினாள் அப்படின்னா அந்த வினை முற்று பெற்றிருக்கு, அப்ப அது வினை முற்று. அதோட வேர்ச்சொல் உறங்கு. உற அப்படின்றது சில பேர் போடுவாங்க, அது வேர்ச்சொல் கிடையாது. சென்றனர் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் செல், போ அப்படின்றது. சென்ற அப்படின்னு அகரத்துல முடிஞ்சிருக்கக்கூடிய ஒரு சொல் இந்த சைடு ஒரு பெயர் சொல்லை கொண்டு முடியும். சென்ற மாணவி. சென்றான் வினை முற்று. சென்று உகரத்துல முடிஞ்சிருக்கு, சென்று வந்தான் வினைச்சொல், வினையெச்சம். மகிழ்வித்தனன் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் மகிழ், ஆப்ஷன் பி. நடப்பாள் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் நட, ஆப்ஷன் பி. நடத்தல் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் நட. கேட்டனன் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் கேள், ஆப்ஷன் டி. ஓடியவர் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் ஓடு, கட்டளை சொல், ஆப்ஷன் பி. தந்தான் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் தா. தந்த நகரத்துல முடிஞ்சு இந்த பக்கம் ஒரு பெயர் சொல்லை கொண்டு முடிஞ்சா பெயரெச்சம். இங்கே வினைச்சொல் உகரத்துல இகரத்துல உகரத்துல முடிஞ்சு வினை கொண்டு முடிஞ்சா வினையெச்சம். ஓடினான் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் ஓடு. சொன்னார் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் என்னன்னா சொல், ஆப்ஷன் ஏ. அடுத்து தருகின்றனர் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் தா. அதே மாதிரி வருக க இய இயர்ல முடிஞ்சா வியங்கோல் வினை முற்று. இங்க வா அப்படின்றது பகுதி. வருதல் அப்படின்றது அல்விகுதி பெற்ற தொழில் பெயர். கேட்டான் அப்படின்றதனுடைய வினை முற்று என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாரி வேர்ச்சொல் என்னன்னா கேள். இப்ப இதே இது கேட்டான் அப்படின்றது என்னது? வினை முற்று தான். கேட்டு கேட்டு நடப்பான் அப்படின்னு இகரத்திலேயோ உகரத்திலேயோ முடிஞ்சு கேட்டு நடப்பான், கேட்டு முடிப்பான் அப்படிலாம் இன்னொரு வினைச்சொல்லை கொண்டு முடிஞ்சா அது வினையெச்சம். வாழியர் க இய இயர்ல முடிஞ்சா வியங்கோல் வினை முற்று, அதோட வேர்ச்சொல் வாழ். அடுத்து சென்றனர் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் செல். நடந்தாள் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் நட. கேட்டார் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் கேள். கேட்ட இகரத்திலேயோ உகரத்திலேயோ முடியல, அகரத்துல முடிஞ்சிருக்கு. அப்ப கேட்ட பாடல் ஒரு பெயர் சொல்லை கொண்டு நிறைவு செய்யும் போது பெயரெச்சம். எழுதுகிறாள் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் எழுது. வினைமுற்றக்கூடிய வேர்ச்சொல்லை தருக. பயின்றாள் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் பயில். அடுத்து கீழ்கண்டவற்றில் சரியான வேர்ச்சொல்லினையே கண்டறிக. செல்கிறான் செல், அதான் வேர்ச்சொல். வந்தான் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் வா. கொன்றான் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் கொல். சென்றான் அப்படின்றத செல்றான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சென்றான் அதோட அந்த வினைமுற்றினுடைய வேர்ச்சொல், சரிங்களா? வென்றான் அப்படின்னா வெல். இப்ப சரியா இருக்கிறது ஆப்ஷன் சி மட்டும்தான். மகிழ்ந்தனன் அப்படின்ற சொல்லினுடைய வேர்ச்சொல் மகிழ்.
மகிழ்ச்சியே ஒரு தொழில் பெயர் தான். சரிங்களா? விசி கூசு இந்த மாதிரி நிறைய விகுதிகள் கொண்டு முடிக்கும். பாடினாள் அப்படின்ற வினை முற்று கொடுத்திருக்காங்க. இதை பெயர் சொல்ல வேர் சொல்லா கேட்டிருக்காங்க. பாடு கட்டளை சொல். இதே இது பாடிய அப்படின்னா அகரத்துல முடிஞ்சிருக்கு. பாடிய பாடல்னு ஒரு பெயர் சொல் நிறைவு செஞ்சுன்னா அது பெயரெச்சம். அடுத்து வரைந்து வரைந்து முடித்தான், இகரத்திலேயோ உகரத்திலேயோ முடிஞ்சு இன்னொரு ஒரு சொல்லை கொண்டு முடிகிறதுக்கு பேரு வினையெச்சம். அதோட வேர்ச்சொல் என்னன்னா வரை, கட்டளை சொல். எரிந்தான், எரியறது, த்ரோ பண்றது, அதோட வேர்ச்சொல் எரி அப்படின்றது. கற்றான் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் கல், படி அப்படின்னு அர்த்தம். இளமையில் கல், கட்டளை சொல். கற்று அப்படின்னு இகரத்திலே உகரத்திலே முடிஞ்சு கற்று முடித்தான் அல்லது கற்று வந்தான் இன்னொரு சொல்லை கொண்டு முடிகிறதுக்கு பேரு வினையெச்சம். கற்ற அகரத்துல முடிஞ்சிருக்கு, கற்ற பாடம் பெயர்ச்சொல். தந்தான் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் தா. நடக்கிறான் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் நட. வென்றார் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் வெல். ஆடினான் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் என்ன? ஆடு. வந்தான் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் வா. கண்டார் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் கான். வந்தான் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் வா. ஏன்னா வந்து அப்படின்னு இகரத்திலேயோ உகரத்திலேயோ முடிஞ்சா அது வினையெச்சம், வந்த அப்படின்னா அது பெயரெச்சம். இதோட வேர்ச்சொல்ல இருக்கக்கூடிய பார்ட் 2 கொஸ்டின்ஸ் முடியுது. Thank you.